இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்துல எடுத்ததுக்கெல்லாம் முடியல அப்படின்னு சொல்ற நம்ம 23ஆம் புலிகேசி மாதிரி இருக்கிற நம்ம மேஷ ராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்?
Astroglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்ட்ரோகிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான நிகழ்வு. நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, அந்த இருவருடைய வக்கர பயிற்சியில் இருந்து வக்கர நிவர்த்தியாகின்ற ஒரு நிலையை பத்தி தான் பேச போகிறேன். வக்ர நிவர்த்தி, ஒரு கிரகங்கள் தன்னுடைய இயல்பு நிலையில் மாறுகின்ற ஒரு நிலையைத்தான் வக்ரம் என்பார்கள். அதே நேரத்தில் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நோக்கி விரைந்து சென்று திரும்புவதை அதிசாரம் என்று சொல்வார்கள். அந்த வகையில குரு பகவான் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அதிசாரமும் அடைகின்றார். அதாவது மிதுனத்தில இருந்து அவர் கடகம் வருகின்றார். திரும்பவும் பாத்தீங்கன்னா அவர் திரும்பவும் தன்னுடைய பழைய இடத்தை நோக்கி நகர்கின்றார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு திரும்ப வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு காலம்தான் சனி வக்ர நிவர்த்தி மட்டும் சொல்லாமல் மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தும் சொல்ல போகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனத்தின் மூலமாக ஒரு அருமையான நிகழ்வு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா கடந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணித பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான நிகழ்வு தான். திருக்கணித வாரம் பாத்தீங்கன்னா சனி பயிற்சியானது பாத்தீங்கன்னா லாப சனியாக இருந்து அவர் பலன் தந்தார். சனி பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா 6, 9ஆம் வீட்டை அவர் பார்த்தார். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வக்கரமானார். வக்கரமாகி எந்த விதமான பலனை தந்தார் என்று பார்த்தா ஏழரை சனியில விரய சனியா இருந்து கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தந்த அவர் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். கவலையே பட வேண்டாம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பாத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப லாப சனியாக பலன் தரப்போகின்றார். அது குறிப்பா சொல்ல போனோம்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்ப்பதால் குருமங்கள யோகம் வந்து கிடைக்கின்றது. அதே நேரம் அஷ்டமஸ்தானத்தில் நன்மையை தரக்கூடியவர் தான். குறிப்பா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான ஆத்மகாரகன் பிதுகாரகன் சூரியனும் புதனும் இணைந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் வெற்றியும் தரப்போகிறார். இது ஒண்ணு போதுங்க மனிதனுடைய வாழ்க்கையில. தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைத்து விட்டாலே போதும். சனி பகவான் மட்டும் லாபசனியாக இல்லாமல் தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. குறிப்பா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சாதகமாக இருப்பதனால பண பற்றாக்குறை இல்லை, யாரிடமும் சென்று எதற்கும் நிற்காத ஒரு நிலை. கொஞ்சம் கவனமா நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே இந்த சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இவன் மாதிரி யார் கொடுப்பார், இவன் மாதிரி யார் தடுப்பார் என்கின்ற நிலையிலே அற்புதமான நிலை. ஒரு அருமையான ஒரு குருவாக இருந்து ஆசிரியனாக இருந்து இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சியில பாத்தீங்கன்னா வக்ரமாயி திரும்பவும் வக்ர நிவர்த்தியான இந்த காலகட்டம் நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இடைப்பட்ட காலத்தில் நிறைய அனுபவங்களை எல்லாம் அள்ளி தந்திருப்பார். அந்த அனுபவத்தை பாடகமாக கொள்வோமானால் அருமையான ஒரு மாற்றம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு
மேஷ ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்? அவங்களுக்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் நன்மை தரும்?
சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே ஒரு அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான பலனை தருவதோடு லாபசரியாக ஒரு பலன் தருவார்.